அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ண போகிறோம். அதாவது இனிமேல் டெய்லியும் தினந்தோறும் school book, previous year question plus out source எல்லாம் மிங்கிள் பண்ணி சிலபஸ் பேசிக்கில் டெஸ்ட்டை வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் ஃப்ரீ டெஸ்ட்டாகவே கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான கொஸ்டினையும் வந்து பிடிஎஃபாகவே வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக school book plus out source எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் வந்து நம்ம இந்த கொஷின் எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போது மாணவர்களுக்காக பிடிஎஃப்பை நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கான நாளைக்கான ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீதிக்கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. அடுத்தது சுயமரியாதை இயக்கம், நெக்ஸ்ட்டு பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி. ஸோ இந்த மூணு டாப்பிக்குக்கான டெஸ்ட்டையும் வந்து நாளைக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ கொஸ்டின்னு ரொம்ப ரொம்ப தரமாக இருக்க போது. ஸோ ரொம்ப அவுட் சோர்ஸ்லேருந்து நிறைய எடுத்திருப்போம், ஸ்கூல் புக்கிலேருந்தும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம், ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மொத்தம் மூணு பகுதியிலேருந்து கொஷின் எடுத்திருக்கோம். ஸோ இந்த நீதிக்கட்சி, சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவாதத்தின் வளர்ச்சி, ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கொஷின்ஸ் டாப்பிக்லேருந்து கொஷின் இருக்காமல் ஒரு கொஷின் கூட இருக்காது. சரிங்களா? ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷினாக வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான டைம், டெஸ்ட்டுக்கான டைம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் 9 மணிக்கு வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஸோ டெஸ்ட்டை வந்து நாளைக்கு காலையில் 9 மணிக்கு யூடியூப்பில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கான பிடிஎஃப் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய way to success Telegram சேனலில் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃப்ரீ கொஷின் பேப்பரை நம்ம மாணவர்கள் பயன்பெறுவதற்காக எல்லா பக்கத்துலேருந்தும் இப்போ tnpsc வந்து எந்தெந்த மாதிரி மெத்தடில் வந்து கொஷின் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்ணி ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மாணவர்கள் பயன்பெறுவதற்காக ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் சேகரித்து நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போது நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டுக்கான சாம்பிள் கொஷினை வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஸோ அதை பார்த்துட்டு ஸோ நாளைக்கு சரியாக 9 மணிக்கு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போது சாம்பிள் கொஷினை பார்க்கலாம்.
அரசாங்க பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக எந்த ஆண்டு ராயல் கமிஷன் அமைக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இது அவுட் சோர்ஸ். அடுத்தது திராவிட பிரபலங்கள் என்ற நூலை 1915ஆம் ஆண்டு வெளியிட்டவர் யார்? நெக்ஸ்ட் நீதி கட்சியின் தோற்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக வந்து எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, நீதி கட்சி தெலுங்கில் தொடங்கிய ஆந்திர பிரகாசிகா பத்திரிகைக்கு தலைமை தாங்கியவர் யார்? அடுத்தது நீதி கட்சியோட முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? நெக்ஸ்ட் நீதி கட்சியோட முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மாண்டேகு செம்ஸ்போர்டு அறிவிப்பு 1917 ஆகஸ்ட் 20ஆம் தேதி வெளியிட்ட போது நீதி கட்சியின் தலைவராக இருந்தது யாரு? ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் பாருங்க, பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் 1916 பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ஸோ இப்போ ட்ரெண்டிங்க்கு tnpsc ட்ரெண்டிங் வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது பாருங்க, எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? ஸோ இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின். அடுத்தது தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? ஸோ இதுவும் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். அடுத்தது பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்போது தொடங்கினார்? அடுத்தது சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து எல்லாமே எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி நாளைக்கான டெஸ்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட்டாக வந்து அமைய போகுது. ஸோ மறக்காமல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். நாளைக்கு டெஸ்ட்டில் மீட் பண்ணலாம்.